ராம் ராம், வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு ராமாயணத்துல அதோட உபகதைகள்லாம் பார்க்கிறோம். அதுல வசந்தன், வசந்தன்கிறது என்ன? ஒரு வானரத்தோட ஒரு பேர். அப்போ இலங்கையில வானரப்படைகள்லாம் ராவண வதம் முடிஞ்சதும் அங்கிருந்து புறப்பட தயாராகுது. அப்போ அந்த வானரப்படை வீரர்கள் இருக்காளா எல்லாரும் அப்படின்னு சரிபார்க்கப்படுறா. அப்போ ஒரு குரங்கு மட்டும் மிஸ் ஆகுது. அது யாருன்னா வசந்தன். அந்த ராமர் உடனே உத்தரவு போடுறார் அனுமனுக்கு, நீ எங்க இருந்தாலும் வசந்தனை கூட்டிட்டு வா அப்படின்னு. வசந்தன் காணாம போன உடனே சுவாமி வசந்தனை மட்டும் நான் எங்க தேடிட்டு போறதுன்னு யோசிச்சுட்டே திரிஞ்சுட்டு இருக்கார் அனுமன். அப்போ அவர் என்ன செய்யறாருன்னா தேடிட்டு போக ஆரம்பிச்சுடுறார். அவர் எங்க தேடினாலும் வசந்தனை காணவே இல்லை. இறுதியா யமலோகத்துல போய் தேடுறார் அனுமன். அங்க இருக்கிறது எப்படி தெரிஞ்சது அனுமனுக்கு அப்படின்னா, இங்க எப்படி வந்தான் அப்படின்னு அவரே திகைச்சு போறார் யம தர்மராஜன். யமதர்மர் கிட்ட கேக்குறார். யமதர்மரோ, சுவாமி நீங்க கோபம் கொள்ளாதிக்கோ, எங்க கூட்டத்திலேருந்து ஒரு வசந்தன்கிற வானரம் மிஸ் ஆயிடுத்து, ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியே எனக்கு உத்தரவிட்டிருக்கார் வசந்தனை தேடி கொண்டு வான்னு, நீங்க தான் அது இருக்கிற இடத்த எனக்கு சொல்லணும் அப்படின்னு அவர் கேட்டுக்கிறார் அனுமன். அதுக்கு என்ன பேஷா சொல்றேனே அப்படின்னு சொல்லிட்டு அவர் தன்னோட கதையை சொல்றார். பூலோகத்துல இங்க இருக்கிறவா எல்லாருமே உங்க புகழ கேட்டு அத மகிழ்ந்துக்கிறா. எனக்கு அந்த புகழ கேட்ட உடனே எனக்கு உங்களெல்லாம் பார்க்கணுங்கிற ஒரு ஆசை வந்தது. பூலோகத்துக்கு நான் வந்தா என்னோட பார்வை வந்து பலம் இழந்து போயிடும். என்னோட பார்வை ஜுவாலை இருக்கு இல்லையா, அந்த ஜுவாலையினால பல பேர் அழிய நேரிடும். அதனால நான் அந்த ரிஸ்க் எடுக்கல. அதுக்காக நான் என்ன பண்ணினேன், ஒரு சூழல்ல இந்த வசந்தனை வரவழைச்சு உன்னோட பெருமையெல்லாம் கேட்டுண்டேன். அதுதான் அதுக்கப்புறமா அனுமன் வந்து வசந்தனை பூலோகத்துக்கு அழைச்சிண்டு வர்றார். அந்த வருகைய, வசந்தனோட வருகைய பார்த்த உடனே மத்த வானர சேனை எல்லாம் சந்தோஷிக்கிறதாம். இங்க இருக்கிற இவாளோட பேரு புகழ் இந்த ராமனுக்கு எல்லா வானரங்களும் உதவி பண்றது, பாலம் கட்ட உதவி பண்றது, இந்த போருக்கு யார் யார் ஹெல்ப் பண்றாலோ எல்லாரையும் சேர்த்து பார்க்கும்போது அங்க இருக்கிறவாளே சந்தோஷப்படுறாளாம் இவா பெருமையெல்லாம் கேட்டு. ஆனா பார்க்கணும்னு வந்தா என்னோட பார்வையோட தீவிரம் உங்களெல்லாம் பாதிச்சிடும்னு நான் வசந்தனை தனியா அபகரிச்சுட்டு வந்து உங்களுடைய பெருமையெல்லாம் கேட்டேன், எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசை வந்துடுத்தோ. எல்லாரும் பேசுறா, உங்க பெருமைகளை தான் பேசுறா, எனக்கு தெரிஞ்சுக்கணுங்கும் போது நான் என்ன பண்றது அப்படின்னு அவர் நினைக்கிறார். ரைட்டு தானே? இந்த வானர சேனையோட வசந்தன் அவ்வளவு பேரும் புகழும் வாய்ந்த அந்த அனுமன் கூட சேர்ந்ததுனால வசந்தனுக்கும் ஒரு பெருமை, வசந்தனை நினைவு கூர்ற மாதிரி அந்த ஊர் ஜனங்களும் அவனை கொண்டாடிக்கிறான். இந்த வசந்தன் யாருன்னா ஒரு வானரத்தோட பேரு. அந்த வசந்தனை நாமளும் போற்றி கொண்டாடணும். இப்போ தான் அனுமத் ஜெயந்தி முடிஞ்சிருக்கு, எல்லாரும் கொண்டாடி இருப்போம். அந்த அனுமனை நாமளும் துதிக்கணும். தினமும் இந்த வசந்தனையும் சேர்த்துக்கொண்டா நமக்கு அவரோட குணத்துல கொஞ்சோண்டு கடுகத்துல நமக்கு. இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ mahaperiyava திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.